இன்றைய முக்கிய செய்திகள். அதிநவீன செயற்கைக்கோள் நிலைநிறுத்தம். பிஎஸ்எல்வி சி ஐம்பத்தி எட்டு பயணம் வெற்றி. புத்தாண்டின் சிறந்த தொடக்கம் என்று இஸ்ரோ விஞ்ஞானிகள் பணியாளர்களுக்கு பிரதமர் மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். நாட்டிற்காக அர்ப்பணித்த உழைத்த விஞ்ஞானிகளை பாராட்டுவோம். பிரதமர் மோடி இந்த செயற்கைக்கோள் வெற்றியிலும் ஏதாவது அரசியல் செய்யாமல் இருந்தால் நல்லது என்கிறார் திருவாளர் தமிழர். ஜப்பானில் பயங்கர நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கையால் மக்கள் பீதி. பதினாறு அடி உயரத்திற்கு அலைகள் எழுந்தன. மனிதனை விட இயற்கையே பெரியது, வலிமையானது என்பதை இயற்கை அவ்வப்போது உணர்த்தி வருகிறது. இது ஜப்பானுக்கும் பொருந்தும், இந்தியாவிற்கும் பொருந்தும். இன்று திருச்சி வரும் பிரதமர் மோடி தமிழக பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை. மதத்தையும் ஜாதியையும் வைத்து தமிழ்நாட்டுக்குள்ள குழப்பங்களை உண்டாக்கக்கூடாது என்று நம்ம தம்பி அண்ணாமலைக்கு ஆலோசனை சொல்லிவிட்டு போங்க, நல்லா இருக்கும் பிரதமர் அவர்களே என்கிறார் திருவாளர் தமிழர். தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இன்று முதல் ஆறு நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். எதுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்குவோம் தமிழர்களே. அசலான இசையையும் அசலான கலைஞர்களையும் சென்னை மியூசிக் அகாடமி எப்பொழுது கௌரவிக்கும்? மேற்கு வங்க முன்னாள் ஆளுநர் கோபாலகிருஷ்ண காந்தி புகழாரம். கர்நாடக இசையையும் தாண்டி தமிழிசை கலைஞர்களை எப்பொழுது கௌரவிக்கப் போகிறீர்கள் என்று கேட்கிறார் திருவாளர் தமிழர். சென்னையில் அசம்பாவிதமின்றி நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு இரவு கொண்டாட்டம். சிறப்பான பாதுகாப்பு வழங்கிய போலீசாருக்கு காவல் ஆணையர் பாராட்டு. கடமையை செய்த கடைநிலை காவலர்களை நாமும் மனதார பாராட்டுவோம். அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம். ஆளுநர் தலைவர்களுக்கு ஆர் எஸ் எஸ் அழைப்பு. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தன் இல்லம் அருகே உள்ள வீடுகளுக்கு சென்று அழைப்புதல் வழங்கினார். யாருடைய இறை நம்பிக்கையும் மதிக்க தகுந்தது. ஆனால் நாட்டின் முன்னேற்றம், எதிர்காலம் என்பது இறை நம்பிக்கையை தாண்டி இருக்கிறது என்பதை அண்ணாமலை போன்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணூரில் எண்ணெய் வாயு கசிவை ஏற்படுத்திய தொழிற்சாலைகள் மீது கிரிமினல் வழக்கு பதிந்து கைது செய்ய வேண்டும். முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி கி கண்ணன் வலியுறுத்தல். எண்ணெய் வாயு கசிவு ஏற்படுத்தியவர்கள் மீது அல்ல, அதற்கு எதிராக பேசுபவர்களைத்தான் நம் நாட்டில் கைது செய்வார்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய இணை முதன்மை பொறியாளரின் நகை சொத்துக்கள் முடக்கம். அமலாக்கத்துறை நடவடிக்கை. ஊழல்வாதிகள் மீது உண்மையிலேயே அமலாக்கத்துறை தீவிரமான நடவடிக்கை எடுத்தால் சரி. ஏழு டிஐஜிக்கள், பத்து எஸ்பிக்கள் உட்பட பத்தொன்பது காவல் உயர் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு. பதவி உயர்வு வழங்கப்பட்ட அதிகாரிகளில் லஞ்சமே வாங்காத அதிகாரிகளும் இருக்கிறார்களா என்கிறார் திருவாளர் தமிழர். அரையாண்டு தேர்வு விடுமுறை முடிந்து தமிழகத்தில் பள்ளிகள் இன்று திறப்பு. வேளச்சேரி பள்ளியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆய்வு. விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கிறது என்றால் குழந்தைகளுக்குத்தான் எத்தனை வேதனையும் வலியும் இருக்கும். இந்த நேரத்தில் அன்பில் மகேஷ் ஆய்வு செய்து குழந்தைகளை பயமுறுத்த வேண்டாமே.
நடப்பாண்டில் பதினான்கு ராக்கெட்டுகள் செலுத்த இலக்கு, இஸ்ரோ தலைவர் சோமநாத் தகவல். எல்லா ராக்கெட்டுகளையும் தேர்தலுக்கு முன்பாகவே செலுத்திவிடுங்கள் சோமநாத் அவர்களே, அப்பதான் பிரதமர் மோடி அவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்கிறார் திருவாளர் தமிழர். நூற்று தொண்ணூத்தி ஆறு பேருக்கு ஜே என் ஒன்று வகை கொரோனா தொற்று. நாடு முழுவதும் சிகிச்சை பெறுவோர் எண்ணிக்கை நான்காயிரத்தி முன்னூற்று தொண்ணூத்தி நான்காக உயர்வு. அரசு மக்களும் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் கொரோனா பாதிப்பிலிருந்து தப்பிக்க முடியும். டிசம்பர் மாத ஜிஎஸ்டி வசூல் ரூபாய் ஒன்று புள்ளி அறுபத்தி நான்கு லட்சம் கோடி, ஒன்றிய நிதி அமைச்சகம் தகவல். இவ்வளவு பெரிய தொகையில் தமிழர்களுக்கு ஏதாவது கிடைக்குமா என்று பரிதாபமாக கேட்கிறார் திருவாளர் தமிழர். பாகிஸ்தானில் பிப்ரவரி எட்டாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல். இம்ரான்கான் வேட்புமனுக்கள் நிராகரிப்பு, தேர்தல் அதிகாரிகள் அறிவிப்பு. பாகிஸ்தானில் தேர்தல் அதிகாரிகள் சுதந்திரமாக செயல்பட வாய்ப்பு இருக்கிறதா? ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் இருந்து ஆஸ்திரேலியா வீரர் டேவிட் வார்னர் ஓய்வு. கிரிக்கெட் வெறியர்களுக்கு சற்று வருத்தமாகத்தான் இருக்கும். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.